Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி. இந்த சிக்கன் கிரேவி முழுக்க முழுக்க எங்கள் ஊர் ஸ்டைலில், அதாவது கிராமத்து ஸ்டைலில் நாங்கள் எப்படி பண்ணுவோங்கிறத மாதிரி வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அரை கிலோ சிக்கனுக்கு மசாலா சொல்லியிருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா 7 காஞ்ச மிளகாய், அப்புறம் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் சின்ன ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அதோட 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அப்புறமா கொஞ்சமாக தேங்காய். இது அவ்வளோத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் எப்பவுமே நான்வெஜ் வைக்கும்போது வந்து நமக்கு வந்து மண் பாத்திரத்தில் வச்சா நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தில் வந்து மண் சட்டியில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வச்சு ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் தாளிக்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது நல்லா சிவந்து வரட்டும். இப்போ இதோட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து அரை கிலோ சிக்கனுக்கு 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு மிளகாய். இப்போ இதை நம்ம இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த தக்காளி இதோட சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்படின்னா தக்காளியும் வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளியும் வெங்காயமும் இந்த அளவு வதங்கினா போதுமானது. இதோட நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பூண்டும் இஞ்சியும் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கணும். இப்போ இதை இதோட சேர்த்துக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போகும்படியாக கொஞ்சம் நல்லா எண்ணெயோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கட்டும். நம்ம இந்த மசாலாவோட சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் அரை கிலோ சிக்கன் வச்சுருக்கிறேன். அந்த சிக்கனை இதில் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஒரு 3 மினிட்ஸ் நம்ம இதில் கொஞ்சம் இப்படி வேக விடலாம். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கிற, பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் உள்ள தண்ணி விட்டு வருது. நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளவு கிரேவி தேவையோ, நான் இன்றைக்கி 200 ml தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த சிக்கன் இப்படியே மசாலாவோட வேகட்டும். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, நமக்கு எவ்வளவு தேவையோ உப்பு, அந்த அளவு உப்பை சேர்த்துக்கலாம். அதிகம் உப்பு வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டில் கொஞ்சம் போட்டிருக்கோம். இப்போ வந்து எவ்வளவு தேவையோ அந்த அளவு உப்பு சேர்த்து இப்போ நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். அடிக்கடி சிக்கனை கிளறி விடணும்.
இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆக்சுவலாக வந்து இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்து அதை லைட்டாக வறுத்து கொரகொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் சேர்த்துடுங்க, இது ஆப்ஷனல் தான். இது தேங்காய் சேர்க்காட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பொதுவாகவே எங்கள் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இப்படி திரித்து எடுத்து போடுவாங்க. திரிச்சின்னாக்கி அதை வந்து இடித்து போடுவாங்க. இப்போ இனி இதோட வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்கள் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.